இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃப்ரெண்ட்ஸ் டுடே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. நம்ம கொடுத்தா போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்து பார்த்தீங்கன்னா பி போர்டு ஏழு, சி போர்டு ரெண்டு, ஒரு பிசி ஒரு சூப்பரான வெற்றி. ஏ போர்டு ஏழு, பி போர்டு அஞ்சு, சி போர்டு ரெண்டுன்னு கொடுத்தோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே பாக்ஸ் போட்டிருந்தா ஒரு ஃபுல் வின்னிங் ஆயிருந்திருக்கும். ஆனால் வந்து நம்ம பாக்ஸ் கொடுக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு ஏழு ரெண்டு மட்டும் ஒரு சூப்பரான வெற்றி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இன்று பிசி ஒரு சூப்பரான வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒரு வெற்றி, ஆல் போர்டு ஏழு ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நம்பர் எக்ஸ்ட்ரா வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து போர்டுக்கு வந்து ஒரே ஒரு நம்பரை மட்டும் சி போர்டை மட்டும் மூணு ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா ஆக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வின்னிங் ரெகுலராக வேணும்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த இந்த கணக்கு எடுக்கிறோம். அதே மாதிரி நிறையா பேர் நண்பர்களும் கேட்குறீங்க, நம்பர் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல எங்களுக்கு வின்னிங் ரெகுலராக வேணும்னு சொல்கிறீங்க. அதுக்காண்டி வந்து நம்ம நம்பரை உங்களுக்கு எக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். தனி நம்பர் தனியாக வரும். ஆறு நம்பர் ஆறு நம்பர் ஆறு ஆறு பன்னெண்டு நம்பர் வரும். பன்னெண்டு ஒரு தனி நம்பர் ஒரு நாலு நம்பர் வரும். அதெல்லாம் உங்களை கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருபத்தி நாலாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு போய் ஹாயின்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் உங்கள் சாட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். அது பற்றி நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி ஃபோர் டி உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா சைபர் ஏழு, பி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ஒன்று. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்கள் கெஸிங்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் நாற்பத்தெட்டு, சைபர் நாற்பத்தொன்று, சைபர் அறுபத்தெட்டு, சைபர் அறுபத்தொன்று, சைபர் அறுபத்தொம்போது, சைபர் நாற்பத்தொம்போது. அதே ஏழு காலத்தில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு, ஏழு நாற்பத்தொன்று, ஏழு அறுபத்தெட்டு, ஏழு அறுபத்தொன்று, ஏழு அறுபத்தொம்போது, ஏழு நாற்பத்தொம்போது. தனி நம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு நம்பர் எடுத்திருக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஏழு தொண்ணூத்தெட்டு. அதே ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு இல்லாமல் ஆட்டமே இருக்காது, கண்டிப்பாக வரும். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வின்னிங் எடுக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நாளைய பொறுத்த ஒரு நல்ல வெற்றியோடு ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.